ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். UGC NET TN SET paper 2 தமிழில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது இக்கால இலக்கியங்களிலிருந்து 25 வினாவிடைகள் பகுதி 1. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் சிவனடியவள் தமிழம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 1. புதிய நந்தன் எனும் சிறுகதையை எழுதியவர் புதுமை பித்தன். புதிய நந்தன் எனும் சிறுகதையை எழுதியவர் புதுமை பித்தன். 2. நாற்காலிக்காரர் எனும் நவீன நாடகம் படைத்தவர் நா. முத்துசாமி. நாற்காலிக்காரர் எனும் நவீன நாடகம் படைத்தவர் நா. முத்துசாமி. 3. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற மு. மேத்தாவின் நூல் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற மு. மேத்தாவின் நூல் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. 4. திருநெல்வேலி வரலாற்றை எழுதியவர் கால்டுவெல். திருநெல்வேலி வரலாற்றை எழுதியவர் கால்டுவெல். 5. பொறுத்துக. அலையோசை புதினத்தின் ஆசிரியர் கல்கி. அலையோசை கல்கி. அகல் விளக்கு மூவா. அகல் விளக்கு மூவா. வேங்கையின் மைந்தன் அகிலன். வேங்கையின் மைந்தன் அகிலன். சமுதாய வீதி நாப்பா. நா. பார்த்தசாரதி. சமுதாய வீதி நாப்பா. 6. பொறுத்துக. கூப்பாரா விடியுமா. கூப்பா ராஜகோபாலன் விடியுமா. கல்கி காதரா கள்ளன். காதரா கள்ளன். புதுமை பித்தன் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். புதுமை பித்தன் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். தி. ஜானகிராமன் சிவப்பு ரிக்ஷா. தி. ஜானகிராமன் சிவப்பு ரிக்ஷா. இது வந்து வினாத்தாள் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா பிச்சமூர்த்தி அவர்களை கொடுத்துருப்பாங்க. நான் பிச்சமூர்த்தி சிவப்பு ரிக்ஷா அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். நான் தேடி பார்த்ததில் தி. ஜானகிராமன் அவர்கள் தான் சிவப்பு ரிக்ஷா சிறுகதையை எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தேன். உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் தெரியப்படுத்தவும். 7. ராசராசன் விருதினை பெற்றவர் சுத்தானந்த பாரதியார். ராசராசன் விருதினை பெற்றவர் சுத்தானந்த பாரதியார். 8. பொறுத்துக. பெண்ணின் பெருமை திருவிக்கா. பெண்ணின் பெருமை திருவிக்கா. கோகிலாம்பாள் கடிதம் மறைமலையடிகள். கோகிலாம்பாள் கடிதம் மறைமலையடிகள். பழையதும் புதியதும் உவேசா. பழையதும் புதியதும் உவேசா. நாடகவியல் பரிதிமாற் கலைஞர். நாடகவியல் பரிதிமாற் கலைஞர். 9. பொறுத்துக. வனவாசம் கண்ணதாசன். வனவாசம் கண்ணதாசன். என் கதை நாமக்கல் கவிஞர். என் கதை நாமக்கல் கவிஞர். என் சரித்திரம் உவேசா. என் சரித்திரம் உவேசா. வாழ்க்கை குறிப்புகள் திருவிக்கா. வாழ்க்கை குறிப்புகள் திருவிக்கா. 10. உறுதிக்கூற்று. பாரதி தன் படைப்பொன்றுக்கு பாஞ்சாலி சபதம் என பெயரிட்டார். காரணம், இது திரௌபதியின் சபதத்தை மையமாக கொண்டது. உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரியானது. பாரதி தன் படைப்பொன்றுக்கு பாஞ்சாலி சபதம் என பெயரிட்டார் என்ற உறுதிக்கூற்றும் இது திரௌபதியின் சபதத்தை மையமாக கொண்டது என்ற காரணமும் சரியானது.
11. ஆபத்துக்கு இடமான அபவாதம் என பெயரிடப்பட்ட நாவல் கமலாம்பாள் சரித்திரம். ஆபத்துக்கு இடமான அபவாதம் என பெயரிடப்பட்ட நாவல் கமலாம்பாள் சரித்திரம். 12. உறுதிக்கூற்று. ஷெல்லிதாசன் என்பது பாரதியின் புனைப்பெயர். ஷெல்லிதாசன் என்பது பாரதியின் புனைப்பெயர். காரணம், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்ததால். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்ததால். இதில் சொல்லப்பட்ட உறுதிக்கூற்று சரி, காரணம் என்பது தவறானது. 13. நிரல்படுத்துக. கவிஞர்கள் தோற்ற வரிசையை நிரல்படுத்துக. விடை ஆகாரம். பாரதியார், பாரதிதாசன், சுரதா, கண்ணதாசன். பாரதியார் 1882 பிறந்தவர். பாரதிதாசன் 1891 பிறந்தவர். சுரதா 1921 பிறந்தவர். கண்ணதாசன் 1927 பிறந்தவர். 14. மண்குடிசை மு. வரதராசன். பொறுத்துக. மண்குடிசை மு. வரதராசன். ஒரு புளிய மரத்தின் கதை சுந்தர ராமசாமி. ஒரு புளிய மரத்தின் கதை சுந்தர ராமசாமி. ஆனந்தாயி சிவகாமி. ஆனந்தாயி சிவகாமி. அம்மா வந்தாள் தி ஜானகிராமன். அம்மா வந்தாள் தி ஜானகிராமன். 15. சிற்பி பாலசுப்ரமணியம் சூரிய நிழல். சிற்பி பாலசுப்ரமணியம் சூரிய நிழல். அப்துல் ரஹ்மான் பால்வீதி. அப்துல் ரஹ்மான் பால்வீதி. நா. காமராசன் கருப்பு மலர்கள். நா. காமராசன் கருப்பு மலர்கள். வைரமுத்து இன்னொரு தேசிய கீதம். வைரமுத்து இன்னொரு தேசிய கீதம். 16. பம்மல் சம்பந்த முதலியார் எழுதிய அங்கத நாடகம் சபாபதி. பம்மல் சம்பந்த முதலியார் எழுதிய அங்கத நாடகம் சபாபதி. 17. நல்லறிவை நாளும் உயர்த்தி உயர்த்தியே புல்லறிவை போக்கி புதுநிலை தேடல் வேண்டும் என்று பாடியவர் பாரதிதாசன். நல்லறிவை நாளும் உயர்த்தி உயர்த்தியே புல்லறிவை போக்கி புதுநிலை தேடல் வேண்டும் என்று பாடியவர் பாரதிதாசன். 18. என் கதை என்ற சுய வரலாறு எழுதியவர் அல்லது சுயசரிதை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். என் கதை என்ற சுய வரலாறு எழுதியவர் நாமக்கல் கவிஞர். 19. ராபி சேதுப்பிள்ளை எழுதிய நூல்கள். 1. அலையும் கலையும். 3. வேலும் வில்லும். 1 3 சரியானது. 1 அலையும் கலையும், 3 வேலும் வில்லும். 20. குலோத்துங்கன் எனும் புனை பெயரில் எழுதும் கவிஞர் டாக்டர் வாசே குழந்தைசாமி. குலோத்துங்கன் எனும் புனை பெயரில் எழுதும் கவிஞர் டாக்டர் வாசே குழந்தைசாமி. 21. ஞானபீட பரிசு பெற்றது சித்திரப்பாவை. அகிலன் அவர்களுடைய சித்திரப்பாவை ஞானபீட பரிசு பெற்றது. 22. கவிதை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் தமிழன்பன். வணக்கம் வள்ளுவ என்கின்ற கவிதை தொகுப்பிற்காக 2004ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கிறார் தமிழன்பன். 23. பொறுத்துக. தி பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் ரட்சண்ய யாத்ரிகம், அதாவது தழுவல் நூல்கள் பற்றி கேட்டிருக்காங்க பொறுத்துக வடிவில். தி பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் ரட்சண்ய யாத்ரிகம். The light of Asia Asiya Jothi. The light of Asia Asiya Jothi. The secret way Manonmaniam. The secret way Manonmaniam. As you like it விரும்பிய வண்ணமே. நேருக்கு நேராக விடை இருக்கு. 24 உறுதி கூற்று. ஏடாயிரம் கோடி எழுதாது தன் மனத்து எழுதி படித்த விரகன் என குறிப்பிடப்படுபவர் வீரராகவ முதலியார். ஏடாயிரம் கோடி எழுதாது தன் மனத்து எழுதி படித்த விரகன் என குறிப்பிடப்படுபவர் வீரராகவ முதலியார். காரணம், பார்வையற்றவராயினும் படிப்பிலும் படைப்பிலும் ஈடுபட்டவர் அவர். சொல்லப்பட்ட இரண்டும் சரியானது. உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரியானது. ஆகாரம் சரி. 25. 1994, 95, 96களில் சாகித்ய அகாதமி விருது பெற்றவர்கள். விடை ஆகாரம். பொன்னீலன், பிரபஞ்சன், அசோகமித்ரன். 1994ல் புதிய தரிசனங்கள் என்ற நூலுக்காக பொன்னீலன் அவர்களும், 1995ல் பிரபஞ்சன் அவர்கள் வானம் வசப்படும் என்ற நூலுக்காகவும், 1996இல் அசோகமித்ரன் அவர்கள் அப்பாவின் சிநேகிதர் என்ற நூலுக்காகவும் சாகித்ய அகாதமி விருது பெற்றனர். நன்றி. இது நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.